Chennai தாம்பரத்தில் AIADMK சார்பில் திமுக அரசின் சீர்கேடுகளை கண்டித்து முன்னாள் அமைச்சர் உதயகுமார் துண்டு பிரசுரம் வழங்கினார்.
மக்களை பாதுகாக்க வேண்டிய காவல்துறைக்கே இன்றைக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலை இருக்கிறது. காவல் காவல்துறையிலே பணியாற்றுகிற காவலர்களுக்கே இன்றைக்கு படுகொலை செய்யப்படுகிற ஒரு அவல நிலை நிலவுகிறது. அவை இது குறித்து அரசினுடைய கவனத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்று நேரமில்லாத நேரத்திலே ஜீரோ அவர்ஸிலே அவசர பொது முக்கியத்துவம் வாய்ந்து அவையினுடைய கவனத்திற்கு சட்டம் ஒழுங்கு உள்துறை கையில் வைத்திருக்கிற காவல்துறை கையில் வைத்திருக்கிற முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் அங்கே அவர்கள் அனுமதி மறுக்கிறார்கள். தொடர்ந்து நாங்கள் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவருடைய தலைமையிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சட்டமன்ற உறுப்பினர்கள் கோரிக்கை வைக்கிற போது மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்கள் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு முற்றிலுமாக எதிர்க்கட்சியினுடைய குரல் வலையை நெரிக்கின்ற வகையில அங்கே அவர்கள் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் முன்வைக்கின்ற எந்த பிரச்சனைகளையும் அவர்கள் அனுமதிப்பில்லை. ஆக இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய சட்டமன்றம் செத்து போய்விட்டது. தமிழ்நாடு சட்டமன்றத்திலே ஒரு ஜனநாயக படுகொலை நிகழ்ந்து தொடர்ந்து நடந்து கொண்டே வருகிறது. ஆகவே வாழ்த்துப்பா பாடுவதற்கும் பாராட்டுவதற்கும் தாளாட்டுவதற்கும் மட்டும்தான், திமுகவை வாழ்த்துவதற்கு மட்டும்தான் அங்கே அனுமதி. ஆகவேதான் கழக புரட்சி தலைவி அம்மா பேரவை புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் வருங்கால முதலமைச்சர் ஐயா எடப்பாடியாருடைய வழிகாட்டுதலோடு கழக அமைப்பு ரீதியான எண்பத்தி ரெண்டு மாவட்டங்களிலும் இது போன்ற துண்டு பிரசுரங்களை அச்சடித்து இந்த திமுக அரசினுடைய கையாலாகாத தனத்தை, மக்கள் விரோத போக்கை, சர்வாதிகார போக்கை, ஹிட்லர் முசோலினியின் மடி வடிவமாக இருக்கிற ஸ்டாலினுடைய அரசினுடைய உண்மை முகத்தை தோலுரித்து காட்டுவதற்காக இந்த மாபெரும் திண்ணை பிரச்சாரம் நடைபெற்று வருகிறது.